Thanks for watching Vaikuntam TV.
ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam டாக்டர் கே ராம். 27/3/2025 குரோதி வருடம் பங்குனி மாதம் 13ஆம் தேதி வியாழக்கிழமையாகிய இன்றைய திதி திரையோதசி. இரவு 9:23 பின்பு சதுர்த்தசி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் அவிட்டம். அதிகாலை 12:02 பின்பு சதயம். இரவு 11:01 பின்பு பூரட்டாதி ஆரம்பமாகிறது. நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை. ராகு காலம் மதியம் 1:30 3 மணி வரை. யம கண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. குளிகை காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் புனர்பூஷம், பூசம், ஆயில்யம். பிரதோஷ நாளாகவும் சிவராத்திரி திருநாளாகவும் சிறப்புகள் பெற்ற இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் 9, விதி எண் 3. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு நண்பகலில் நல்ல தகவல் வரும். பொறுப்புகளும் சிறப்புகளும் சேரக்கூடிய சீரான சூழல் அதிகரிக்கும். சகோதரி வகையில் சந்தோஷமான சுப செய்திகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் குயில் குரலும் மயில் அழகும் மனச்சோர்வை நீக்கும் என்பதை அறிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சார்ந்தவங்க ஸ்ரீ ராமபிரான் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் கிளிப்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் SW. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு கூட்டு தொழில் லாபம் தரும். வெளியூர் பயணங்கள் மூலமாக வெகுமதிகள் மிகுதியாகும். வெளிநாட்டு பயணங்களில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கழுதைக்கு கலர் பூசினாலும் குதிரை ஆகாது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷப ராசியை சார்ந்தவங்க குரு பகவான வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் பால் வெண்மை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் UQ.
மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு மன நிம்மதி பெருகும். மருத்துவத்துறையில் உள்ளவங்க மகத்தான சாதனைகளை நிகழ்த்த முடியும். ஒரு சில மருத்துவர்களுக்கு கைராசியான மருத்துவர் என்ற சிறப்புகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தூங்காத உடலுக்கு நீங்காத நோய் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சார்ந்தவங்க ஏழை மாரியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் செந்நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் VP. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு தன சேர்க்கை அதிகரிக்கும். கடனில்லாத சூழல் மிகுதியாகும். கண்ணியமான புண்ணியங்கள் கச்சிதமாக சேரும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தெய்வம் காட்டுமே தவிர உணவை ஊட்டி விடாது என்பதை அறிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சார்ந்தவங்க குபேர பகவான் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் வாடாமல்லி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் WQ. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு இட மாற்றம் ஏற்படும். கடந்த காலங்களில் இருக்கக்கூடிய விரக்திகள் மறைந்து திருப்திகள் பெருகக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். சொந்த தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிக்கக்கூடிய எண்ணங்கள் பலிதமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வெந்நீர் ஆன தண்ணீர் கூட நெருப்பை அணைக்கும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க ஆறுமுக பெருமான வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் XN. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு உடல் வலிமை அதிகரிக்கும். அதாவது உங்களுடைய மனசில் இனம் புரியாத சந்தோஷம், இனம் புரியாத மனோதைரியம் அதிகரிக்கும். அலுவலகத்துக்கு போகிற பெண்களுக்கு இருக்கக்கூடிய தேவையில்லாத அலைச்சல்கள் குறையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஏற்றிய தீபம் குத்து விளக்காக இருந்தாலும் முத்தம் இட முடியாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சேர்ந்தவங்க விருட்ச தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் கருப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் YM. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு உற்சாகம் அதிகரிக்கும். மனித நேயம் மிகுதியாகக்கூடிய, மனதில் நினைச்சதை சாதித்து காட்டக்கூடிய, நடத்த முடியாத ஒரு சில விஷயங்களை நடத்தி காட்டக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பாஷைகளும் பார்வைகளும் தேசங்கள் தோறும் மாறும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க கஜமுக கணபதியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் காவி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ZL.
விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு வழக்குகள் சாதகமாகும். உங்களுடைய துணிவான செயல்பாடுகள் மூலமாக துன்பங்கள் துரத்தி அடிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். பொதுவாகவே சட்டத்துறையில் உள்ளவர்களுக்கு நட்டமில்லாத நன்மைகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தூரத்து தண்ணீர் ஆபத்துக்கு உதவாது என்பதை அறிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சார்ந்தவங்க முருகப் பெருமான வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் முட்செவ்வந்தி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் LK. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு புண்ணியங்கள் அதிகரிக்கும். அதாவது கடந்த காலங்களில் தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த ஒரு சில தான தர்மங்களுக்கு உண்டான புண்ணியங்களை கண்ணியமாக சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆச்சாரத்தையும் உபச்சாரத்தையும் அளவோடு மதிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சார்ந்தவங்க வடிவுடை அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் செம்மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் JW. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு அத்தியாவசிய செலவுகள் அதிகரிக்கும். பொதுவாகவே சிக்கனத்தை கடைபிடித்து செல்வத்தை கைப்பிடிக்க வேண்டிய நாளாக இன்றைய நாள் அமையுது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன மனச்சங்கடங்கள் விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தூங்கிய பிள்ளை பிழைத்தாலும் ஏங்கிய பிள்ளை பிழைக்காது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சார்ந்தவங்க குபேர லட்சுமியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் IV. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு யோக பலன் அதிகரிக்கும். ருண ரோக ஸ்தானாதிபதியால் பண இழப்பு தவிர்க்கப்படக்கூடிய சூழல் அதிகரிக்கும். பொதுவாகவே உறவு வகையில் ஒற்றுமை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வேஷத்தோடு வாழ்வதை விட ரோஷத்தோடு வாழ்வதே நல்லது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சார்ந்தவங்க உச்சி பிள்ளையார வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் HT. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். ஏமாற்றம் இல்லாத மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் அதிகரிக்கும். எதிர்ப்புகள் மூலமாக சிறப்புகளும் மதிப்புகளும் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் துள்ளுகிற மாடு பொதி சுமக்கும், தூண்டுகிற விளக்கே பிரகாசிக்கும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் அடர்ந்த சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் GR.
Thanks for watching Vaikuntam TV.